நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News twenty one செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News twenty one செய்திகளை பாருங்கள்.
கொடைக்கானல் மேல்மலை கிராமமான போளூர் கிராமத்தில் விவசாயத்திற்கு பயன்படும் உழவு மாடு மற்றும் பசுமாடுகளை திருடி நடைப்பயணமாக விரட்டி சென்று கேரள பகுதியில் மாட்டிறைச்சி கடையில் விற்பனை செய்த நபரை காவல்துறையினர் கைது செய்து விசாரணை. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மேல்மலை கிராமங்களாக பூம்பாறை, மன்னவனூர், கூக்கால், போளூர், கிளாவரை உள்ளிட்ட பல்வேறு மலை கிராமங்கள் உள்ளன. இந்த மலை கிராமங்களில் முக்கிய தொழிலாக விவசாயம் மட்டும் செய்யப்படுகிறது. இங்கு விவசாயத்திற்கு உழவு மாடுகளும் பசு மாடுகளும் அதிகளவில் வளர்க்கப்படுகிறது. மேலும் கிளாவரி கிராமத்தில் இருந்து கரடுமுரடான ஒற்றையடி பாதையில் சுமார் ஒரு மணி நேரம் நடந்து சென்றால் கேரள மாநிலம் மூணார் பகுதியைச் சேர்ந்த கொட்டாக்கொம்பூர், கோவிலூர் உள்ளிட்ட கிராமங்களும் உள்ளன. இந்த கிராமங்களுக்கு கிளாவரி உள்ளிட்ட கிராமங்களிலிருந்து இன்றளவிலும் அன்றாட பணிகளுக்கு விவசாயிகள் மற்றும் ஒரு சில பொதுமக்கள் சென்று வருகின்றனர். இந்நிலையில் இந்த கிராமங்களில் கடந்த சில நாட்களாக உழவு மாடுகள் மற்றும் பசு மாடுகள் மாயமாகி வந்தன. இந்நிலையில் போளூர் கிராமத்தை சேர்ந்த பிரகாஷ் என்பவர் தனது மாடு காணாமல் போன நிலையில் அதனை தேடி வந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து இதே கிராமத்தை சேர்ந்த பொதுமக்களும் மாடுகள் மாயமாகி வருவதை தொடர்ந்து கண்காணித்து வந்தனர். இந்த நிலையில் இதே கிராமத்தை சேர்ந்த கணேசன் நாற்பத்தி ஒன்பது என்பவர் பிரகாஷ் என்பவரது மாட்டினை ஓட்டி சென்றது தெரியவந்ததை தொடர்ந்து கிராம மக்கள் பிடித்து அவரை காவல் நிலையத்தில் ஒப்படைத்து புகார் அளித்தனர். இதன் அடிப்படையில் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டதில் கிளாவரி கிராமத்திலிருந்து கேரள மாநிலம் கொட்டாக்கொம்பூர், கோவிலூர் பகுதிக்கு செல்லக்கூடிய சாலையில் மாடுகளை நடைப்பயணமாக விரட்டி சென்று மாட்டிறைச்சி கடையில் விற்பனை செய்ததும் விற்பனை செய்ததில் வரும் பணத்தில் குடித்துவிட்டு சந்தோஷமாக இருந்ததும் தெரிய வந்ததை தொடர்ந்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தொடர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மலை கிராமத்தில் உழவு மாடுகளையும் பசு மாடுகளையும் மாட்டிறைச்சி கடைக்கு விற்பனை செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.